மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. இனிமே அடுத்ததாக சளி, இருமல், காய்ச்சல், தும்மல், காதரிப்பு, மூக்கரிப்பு, மூக்கிலேருந்து தண்ணி வடிகிறது, இந்த மாதிரி தொண்டை பிடிப்பு, தொண்டை வலி, இது போல் பல பிரச்சனைகள் நிறைய பேருக்கு பண்ண ஆரம்பிக்கும். அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னா இது போல் ஒரு மூலிகை மசாலா டீ எப்படி போடுறதுன்னு பாருங்கள். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது கற்பூரவல்லிங்க. இதை ஓமவல்லின்னு கூட சொல்லுவாங்க. இதை எல்லார் வீட்லேயுமே வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இதில் அதிகப்படியான சளி, அதாவது நெஞ்சு சளியெல்லாம் வந்து விரட்டக்கூடிய தன்மை இருக்குது. ஒரு சின்ன தழையை நட்டு வச்சிங்கனாலே நிறைய வளர்ந்துரும் உங்கள் வீட்டில். இப்போது எங்கள் வீட்டில் வளர்ந்துருக்கக்கூடிய இந்த கற்பூரவல்லியை நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு டீ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான இலைகளை எடுத்துக்கலாம். இந்த கற்பூரவல்லி நாள்பட்டு சளி வந்து தேங்கி இருந்துச்சுன்னா கூட அதை வந்து வெளியேற்றிடுங்க. இப்போது தேவையான அளவுக்கு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு பேருக்கு அப்படின்னா ஒரு எட்டு இலை எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பால் பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு கால் லிட்டர் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேன். பாலை வந்து காய்ச்சணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பால் எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. ரெண்டு பேர் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது இதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு இலை வந்து நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது போல் நல்லா பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் அதோடைய சாறு வந்து நல்லா இறங்கும். முழுசாலாம் போட தேவையில்லை. இது போல் நல்லா பிச்சே போட்டுக்கலாம். இப்போது அடுத்ததாக இதை வந்து நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சதுக்கப்புறம் இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் நல்ல ஒரு கிருமி நாசினி, இம்யூனிட்டியை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணும். அதுக்கப்புறமா நீங்கள் எந்த டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கஷாயம் இறங்கணும் அப்படின்னா ஒரு மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஏழுலேருந்து எட்டு மிளகு எடுத்துக்கோங்க.
ஒரு மூணு
மூணு போல் ஏலக்காவையும் எடுத்துக்கலாங்க. பாலை வந்து நம்ம இன்னும் அடுப்பை ஆன் பண்ணலை. இப்போ அதுக்கிடையில் வந்து இது போல் ஒரு பெரிய இஞ்சி சைஸில் இஞ்சி வந்து எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி தட்டிக்கலாம். ஏலக்காவை நல்லா வந்து அந்த தோல்லேருந்து வெளியில் எடுக்கிற மாதிரி தட்டிக்கோங்க. இதெல்லாம் வந்து இந்த மசாலா சேர்க்கும் போது அந்த டீயோடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் சளியை வந்து முறிக்கக்கூடிய தன்மை எல்லாத்துக்குமே இருக்குது. இஞ்சி, மிளகு, ஏலக்காய் எல்லாத்துக்கும். இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டு இந்த நம்ம நச்சு வச்சுருக்கிறத இதில் வந்து சேர்த்துக்கலாம். பாலெல்லாம் வந்து திரண்டு திரிஞ்சு போகாது, நீங்கள் தைரியமாக சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். எந்த அளவுக்கு அப்படின்னா இதோடைய வாசனை நல்லா வரும். வீடே அப்படியே கம கமன்னு வாசனையாக இருக்கும். வாசனையிலே இவ்வளோ ஸ்பெஷல் இருக்குன்னா இதை சாப்பிடும்போது எவ்வளோ ஒரு நறுமணம், எவ்வளோ ஒரு புத்துணர்வு ஏற்படும்னு நீங்களே பாருங்கள். கொதிக்க கொதிக்க அவ்வளோ மணமாக இருந்துச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் அதோடைய சாறு எல்லாமே இறங்கும். இந்த கற்பூரவள்ளியில் வந்து நெஞ்செரிச்சல், அதே மாதிரி வாயு கோளாறு இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட சரி பண்ணும். குழந்தைங்களுக்கு சின்ன வயசில் இந்த மாதிரி அதோடைய கஷாயத்தை வச்சு கொடுப்பாங்க. அது வந்து வாமிட் பண்ணி அந்த சளியெல்லாம் வெளியில் வந்துரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் யாராக இருந்தாலும் இதை தைரியமாக இந்த மாதிரி டீ போட்டு குடிக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாராக இருந்தாலும் குடிக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு நல்லா சிம்லேயே வச்சுருக்கேன். இப்போது இதில் தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். வெள்ளை சர்க்கரை சேர்க்காம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பனங்கருப்பட்டி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க அது. அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது நம்ம டீ வந்து ரொம்ப ரொம்ப வாசனையாக கம கமன்னு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த வடிகட்டி வச்சுருக்கிறத நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் தாராளமாக செடிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரோஜா செடியோ ஏதாவது ஒரு செடி இருந்துச்சுன்னா அதை வந்து அப்படியே போட்டுருங்க, நல்ல ஒரு உரமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. இதை வந்து நல்லா சூடாக குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மழையினால் இந்த பனிக்காலத்துலனால வரக்கூடிய எந்த தொந்தரவுமே இருக்காது உங்களுக்கு. சளி பிடிச்சிச்சின்னா நம்ம என்ன தான் தைலம் போட்டாலும் என்ன தான் கஷாயம் வச்சு குடித்தாலும் இது போல் நம்மளுக்கு பிடிச்ச டீயில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. இப்போ நம்மளுக்கு இந்த டீயை வந்து யார் வேணாலும் குடிப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க, நிறைய நிறைய லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. zana's recipes subscribe பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.